மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் வைத்தியர் தாமு பேசுகிறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் மறுபடியும் ஒரு பதிவு இன்றைக்கி. சில பேருக்கு அனலாக இருக்கிற மாதிரி இருக்கும். என்னடா அனலாக இருக்கேன்னு நம்ம ஃபேனை போட்டால் கொஞ்ச நேரத்துலேயே குளிர்ற மாதிரி இருக்கும். சரி, மறுபடியும் குளிர்தேன்னு ஆஃப் பண்ணாக்கா திருப்பி அனல் அடிக்கும். இப்படி மாறி மாறி வெப்பநிலை இருக்கும். ஏன்னே தெரியாது. அவங்களுக்கு இடுப்பு, இடுப்புக்கு கீழே உள்ள பகுதிகளெல்லாம் சூடு தெரியும். ஆனால் சின்னதாக ஏதாவது ஒரு காய்கறி சாப்பிட்டுட்டா, ஈரமான காய்கறி சாப்பிட்டுட்டா தும்மல் வரும், இருமல் வரும், தலைவலி வரும். அப்போ அவங்களுக்கு கோல்டு உடம்பா சூட்டு உடம்பான்றதே டவுட் இருக்கும். நிச்சயமாக நீங்கள் சூட்டு உடம்புக்காரர் தான், சரியா? ஒற்றை சைடு தலைவலி வந்துகிட்டே இருக்கும் அடிக்கடி, இல்லை தலை பாரமாக இருக்கலாம். நைட்டில் தூக்கம் வந்து லேட்டாக தான் வரும். காலையில் எழுந்துக்கிறதுல சிரமம் இருக்கும். இப்படியெல்லாம் இருந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு கல்லீரல்லையும் பித்தப்பையிலையும் வெட்டைச்சூடு, ஆங்கிலத்தில் அதை damp heat in liver and gall bladder அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப ஈஸி, இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ஒரு சில உணவு வகைகளை சொல்கிறேன், நீங்கள் அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். அருமையான மாற்றம் இருக்கும். மாற்றம் இருக்கும் பட்சத்தில் கமெண்ட்ஸில் நீங்கள் போடுங்க, இது நிறைய பேருக்கு பயன்படும். வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிட வேண்டிய விஷயங்களை சொல்கிறேன். அந்த வாரத்துக்கு ஒரு நாள்ன்றது மாதத்துக்கே ஒரு நாளாக தான் இருக்கும். ஒரு மாதத்தில் நான்கு வாரங்கள். அந்த நான்கு வாரத்தில் முதல் வாரம் ஒரு நாள் வேப்பம்பூ கஷாயம் ஒரு டம்ளர் குடித்தா போதும். ரெண்டாவது வாரத்தில் ஒரு நாள் வாழைப்பட்டையை ஜூஸாக பிழிஞ்சு குடிக்கணும். எல்லோரும் வாழை தண்டுன்னு நினச்சிட போகிறீங்க, தண்டில் தண்டுக்கு மேலே வர்ற பட்டை பிழிய தெரிஞ்சால் பிழியுங்க, இல்லை மரத்தை கட் பண்ணி எடுக்கிறவங்க வசதி இருக்கிறவங்க எடுத்துக்கோங்க. இல்லைன்னா கிடைக்காது சார்னா பட்டையை மட்டும் எடுத்து மிக்சியில் கட் பண்ணி ஜூஸாக பிழிஞ்சு குடிச்சிருங்க. மூணாவது வாரத்தில் ஒரு நாள் வேப்பிலையை நல்லா எடுத்து அரைச்சி வச்சு ஒரு உருண்டையாக்கி தின்னுடுங்க. நாலாவது வாரத்தில் ஒரு நாள் கிடா நெல்லி சமூலம்னு சொல்லுவாங்க. அப்படின்னா வேறு தண்டு அந்த இலைகள் எல்லாத்தையுமே போட்டு அரைச்சி ஒரு குண்டுமணி அளவுக்கு சாப்பிட்றலாம். கூட மோர் சாப்பிட்லாம். அன்னைக்கு மட்டும் தாளித்த பொருள்கள் எண்ணெயில் வறுத்தெல்லாம் சாப்பிடாதீங்க. இது வாரத்துக்கு ஒரு நாள். ஆக மொத்தம் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை தான் வரும் இது. இந்த மாதிரி உணவுகளை நீங்கள் மேற்கொள்ளுங்க.
அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா வாரத்தில் ரெண்டு நாள் சாப்பிட வேண்டிய உணவுகள். சில பேருக்கு உடம்புலலாம் நமிச்சல் இருக்கும், கை கால் சில உறுப்புகள் எல்லா இடத்துலையும் நமிச்சல் வரும். அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், ஒரு ஸ்பூன் வெங்காயச்சாறு, சின்ன வெங்காயச்சாறு, ஒரு ஸ்பூன் முள்ளங்கி சாறு, இதை ரெண்டையும் எடுத்துக்கிட்டு வாரத்தில் ரெண்டு நாள் குடிச்சிருங்க. வாரத்தில் ரெண்டு நாள் பச்சைப்பயிர் சுண்டல் கூட சாப்பிடலாம். பச்சைப்பயிரை முளை கட்டி அதை மறுநாள் வேக வைக்கும்போது வேக வச்சு கொஞ்சம் லெமனை பிழிஞ்சிட்டு அதை சாப்பிட்டுடுங்க. அளவுக்கு அதிகமாக செய்யும்போது கோல்டு ஆகிடுதுன்னு நினச்சிங்கன்னா அளவு குறைச்சிக்கிடுங்க. பட் ஆனால் இது உங்களுக்கு உங்கள் உடம்புக்கு தேவை. தினசரி சாப்பிடணும் அப்படின்றது பார்த்திங்கன்னா காலையில் எழுந்தோடனே முதல் டிஷ்ஷாக ஒரு டம்ளர் வெந்நீரில், சுடு தண்ணியில் பச்சை தண்ணியில் நல்லா கவனிக்கணும், வெந்நீர் லேசாக சூடாக இருக்கணும், நாலு சொட்டு லெமன், ஒரு ரெண்டு சொட்டு தேன் விட்டுக்கோங்க, சாப்பிடுங்க. இந்த தண்ணி தான் நீங்கள் டெய்லியுமே குடிக்கணும். டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருந்தால் தேன் வேணாம் விட்டுடுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நீர் மோர். ஆக்சுவலாக எல்லோரும் தயிரை வந்து தண்ணி கலந்துட்டால் அது மோருன்னு நினைக்கிறாங்க. தயிரும் மோரும் வேறு வேறு. தண்ணியை கலந்தால் அது தண்ணி தயிர், இல்லைன்னா கட்டி தயிர், அவ்வளோதான். தயிரில் வந்து மத்து வச்சு கடைஞ்சி அதிலேருந்து வெண்ணெயை எடுத்த பிறகு தான் அது மோர். அப்புறம் நீர் மோர் என்னங்க சார் அப்படின்னீங்கன்னா, சாதாரணமாக தண்ணி கலந்தால் அது மோர். ரெண்டு கிளாஸ் தண்ணியில் ஒரு ஸ்பூன் மோரை கலந்தால் அது நீர் மோர். இப்போ நீர் மோர் தான் உங்களுக்கு தேவைப்படும், தினமுமே சாப்பிடலாம். இந்த நீர் மோரை சேர்த்து இந்த குக்கும்பர் அப்படின்வாங்க, கீரைக்காய் அல்லது வெள்ளரிக்காய், அதை நீங்கள் தினமே ரெகுலராகவே எடுத்துக்கலாம். இதெல்லாம் நீங்கள் டெய்லி சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் சூப்பராக இருக்கும். கூடவே கடுக்காய் தூள் சாப்பிடலாம் அல்லது திரிபலா சூரணம் சாப்பிடலாம். சில பேருக்கு பசியின்மை இருக்கும், சரியாக பசிக்காது, கொஞ்சம் சாப்பிட்டாவே வயிறு திருப்தி ஆகிடும், இல்லைன்னா வயிறு உப்பசமாகிடும், வயிறு இழுத்து பிடிச்சிக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், முசுமுசுக்கை அப்படின்னு ஒரு கொடி இருக்கிறது, அந்த கொடியோட வேர் எடுத்து துண்டு துண்டாக நசுக்கி அதை டீ மாதிரி போட்டு குடிங்க, அருமையான பசி எடுக்கும். அந்த முசுமுசுக்கை தண்டு இலையெல்லாம் கூட வாரத்தில் ஒரு நாள் சட்னி செஞ்சு சாப்பிடலாம், உங்கள் உடம்பே மாறிடும். நாய் வேலை அப்படின்னு சொல்லிட்டு கீரை ஒன்று இருக்கிறது. கடுகு வந்து நீட்டாக இருக்கும், கடுகு நாய் கடுகுன்னு கூட சொல்லுவாங்க அதை. அதில் மஞ்சள் பூ பூக்கும். அந்த கீரையே நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு நாளோ மாதத்தில் ரெண்டு நாளோ எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய உடம்பு பிரச்சனை அத்தனையுமே தீர்ந்து போய்விடும். சில பேருக்கு மலச்சிக்கல் இருக்கும், அவங்க என்ன பண்ணலாம், பன்னீர் திராட்சை, திராட்சையிலேயே பன்னீர் திராட்சை தான் எடுத்துக்கணும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், டெய்லி நைட்டில் ஒரு அஞ்சு, சீசனில் கிடைக்காம போகலாம், ஆனால் கிடைக்கிற அத்தனை நாளுமே வாங்கி சாப்பிடுங்க.
பன்னீர் திராட்சை சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னாக்கா மறுநாள் டாய்லெட் உங்களுக்கு ஃப்ரீயாக வரும். சில பேருக்கு இந்த அந்தரங்க உறுப்புகள்லாம் நமிச்சல் எரிச்சல்லாம் வரும் பொழுது அன்னாசி பழம் மாதத்தில் ரெண்டு நாள் கட்டாயம் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அருமையான தீர்வு கிடைக்கும். நிறைய தண்ணி குடிங்க, பி ஹைட்ரேட்டட். உங்களுக்கு எல்லா பிரச்சனையுமே சால்வ் ஆகிடும். இந்த உடம்புக்காருக்கு அடிக்கடி வந்து யூரின் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அப்படி யூரின் இன்ஃபெக்ஷன் வரும் பட்சத்தில் நாலு புதினா எடுத்து ஒரு கிளாஸ் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சுட்டு புதினா டீ ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை அல்லது மூணு வேளை. அதே மாதிரி அந்த எலுமிச்சம் இதுவும் வெங்காயமும் ரேடிஷ் முள்ளங்கின்னு சொன்ன பாருங்க, அதையும் சாப்பிட்டிங்கன்னா இந்த யூரின் இன்ஃபெக்ஷன் தானாக குறைஞ்சிடும். சில பேருக்கு நூற்றி ஒரு டிகிரிக்கு மேலே அடிக்கும், ஜுரம் அவ்வளோ ஹையாக வருது, பேராசிட்டமாலுக்கெல்லாம் கட்டுப்படலை அப்படின்னு தெரிஞ்சால் பெரும்பான்மையாக அது வந்து யூரின் இன்ஃபெக்ஷனால் வர்றதாக தான் இருக்கும். யூரின் இன்ஃபெக்ஷன் வந்தால் எரிச்சல், நமிச்சல் இதெல்லாம் இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். அதை அடுத்தது பார்த்தீங்கன்னா, நீங்கள் தினம் தூங்கும்போது தலையில் தேங்காய் எண்ணெயை தடவிக்கிட்டு தூங்கலாம். கால்களில் இந்த சுண்ட விரலும் பக்கத்து விரலுக்கும் நடுவில் என்ன பண்ணுங்கள், தேங்காய் எண்ணெயை நல்லா தடவுங்க. டெய்லி தூங்கும்போது தடவிட்டு தூங்குனீங்கன்னா உங்கள் உடம்பு வந்து அருமையான மாற்றத்தை கொடுக்கும். நன்றி.